எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். நேற்று நைட்டு பன்னி பாய் வழியாக நம்ம தோட்டத்தை விசிட் பண்ணியிருக்காங்க. மக்காச்சோள காட்டு எப்படி மழை வந்துருக்குன்னு உள்ளே இறங்கி வந்திருக்காங்க. இருங்க உங்களுக்கு காட்டுறேன். தான் வந்திருக்காங்களா, அடித்து உள்ளே இறங்கியிருக்காங்க. சத்துக்கு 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 சத்துக்குன்னு ஃபுல்லாக வந்து நல்லா உழப்பிருக்காங்க. அப்படியே நேராக புகுந்துக்கிட்டு பக்கத்தோடலாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி என்ன பக்கத்தூர் போகலாமா என்னான்னு ஒரு முடிவும் இல்லை. நான் அங்கேயும் அவ்வளோ தூரம் போனால் ஈரம் நெத்தெல்லாம் ஈரமாக இருக்கும், ரொம்ப திண்டா கழிச்சிருவாங்க. இருந்தாலும் இங்கே மேட்ச் இல்லாட்டினா போவோம். புல் என்ன தெரிஞ்சு நான் நாளையிலேருந்து நல்லா வளர்ந்துருங்க. நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி நைட்லேருந்து வேட்டு போடணுங்க. ஒரு ஒரு வாரம் போட்டோம்னா சுற்றி ஏதாவது வேலி மாதிரி கட்டிட்டோம்னா பண்ணி எதுவும் வராது. இன்றைக்கி என்ன நம்ம பக்கத்தூர் போவோமா என்னன்னு பார்க்குறேன். நெத்து இருக்கும், ஆனால் நெத்து மண்ணாக இருக்கும். ஒன்று ஒன்று அது ரொம்ப திண்டா கழியும். இருந்தாலும் பார்ப்போம். இங்கிட்ட என்ன புல் வளர நாளையிலேருந்து நல்லா புல் வளர்ந்துரும். பார்ப்போம், போனால் அன்றைக்கி அங்கிட்டு போகலாம். நேற்று அந்த கண்ணு தெரியாத அந்த செம்பரி ஆடு எப்படியோ ஒரு வழியாக சேர்த்துட்டு அப்பா ஆற்ற ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. அப்போது மழைக்குள்ளேயே நினச்சி கடைச்சி மேய்ஞ்சிக்கிட்டே இருந்துச்சு அந்த செம்பரியாடெலாம். இந்தா நான் சொன்னேன்னா தா மழை பெஞ்சனால மண்ணுக்குள்ளே பட்டிருக்கும் இந்த நெத்தெல்லாம். ஒன்று ஒன்று சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், அதனால் தின்னாது. ஒன்று ஒன்று மண்ணு பட்டிருந்ததுனால பசியில் தின்னும். இந்த திண்டா கழிய ஆரம்பிக்கும், கண்டிப்பாக கழியும் ஒரு ஒரு ஆடுக. ஏன்னா மண்ணோட திங்கிறதுனால அதிகமாக கழிச்சல் வரும். இருந்தாலும் என்ன செய்ய, ஏன்னா எந்த ஆடு தொடாது. காஞ்ச பின்னாடி தான் பசியோட மதிய வெயிலுக்கு வரட்டும். திரும்பி போயிட்டு வந்தால் ஒரு ரவுண்ட் நல்லா தின்னும். நான் பழுனே தின்னலையா பால்வாடி பழுனே என்னாம்மா ஆ மொட்டை பழுனே என்னடி கிறுக்கி கிறுக்கி எதுக்கு இப்படி வித்தியாசமாக பார்க்குறேன். ரெண்டு மாலை இழுத்துக்கிறேன். நல்லா பாதை ஃபுல்லாக முள் போட்டு பொத்தி பொத்தி கிடக்கா. இந்த காஞ்சபடி இது ஒரு லைட்டாக இந்த பாதை வரதுக்கு மட்டும் ஃபுல்லாக பச்சமாக போதும். போங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நான் வந்துட்டீங்களா? கொனைசை கொனைசை கரெக்டாக பாதை ஊர் போட்டால் கரெக்டாக பாதையை பார்த்து போயிடுவீங்க. அங்கிட்டு ஒன்றும் இல்லை, அந்த பக்கம் நல்லா அடைப்பை கருவச்சி காய் செங்க வர. இந்த இடத்தெல்லாம் மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்தா நல்லா புல் இந்த பக்கம் கொடி கொடி வளர்ந்துரும். அப்புறம் அந்த கீழே நண்டுக்கால் புல் வளரும் இந்த பக்கம். ஏன்னா இந்த மண் மட்டும் கம்மாயில் ஒரு ஒரு பக்கம் ஒரு மண், இது கரம்ப மண்ணுவாங்க. தண்ணி நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிறோம். இதில் நல்லா வளரும். ஆனால் ஓட அந்த பக்கம் ஒன்று இருக்கும். அதெல்லாம் எல்லாம் அடைச்சி போச்சு. கடுமை மகளே இங்கே வர்றி இந்தரி கடுமை மகளே இந்தா இங்கே வர்றி இந்தா இந்தா போடுறேன் பாரு இந்தா இந்தா கடுமை தின்றி சவக்க சவக்கண்டுதா. அட போடா, எதை தின்றாலும் சவக்க சவக்கண்டுது. உள்ள அடிச்சு தின்னு எப்படியே முழிக்கிறது கட்டு கட்டுண்ணா அவ்வளோதான். அப்படியே அடிச்சு முழு முழு முழுங்க. தெரியாமல் தான் கேட்குறேன். இங்கிட்டு இம்பிட்டு நேற்று நாட்டு காயாக விழுந்து விழுந்து கிடக்கு. இது ஒன்று ஒன்று நல்ல காயாக பறக்கலாம். அங்கே போய் பார்த்துட்டு வரேன். அங்கே மட்டும் மழை வந்துருக்காது, அங்கே நெத்து நல்லா இருக்கும்ட்டு நம்பாமல் இழுத்து பிரிச்சிருந்தா ஸ்கைஃபாலு என்ன இருக்குது அங்கே? எல்லாம் மண்ணு தாண்டி. பக்கத்தூர்லாம் போக முடியாது, பொண்ணு மண்ணு தாங்க. அங்கே போவோம் நாங்கள், போகிறது வேஸ்ட்டு. ஏன்னா மண்ணாக இருக்கும். இன்னொரு மழை வந்தால் லைட்டாக கழுவி விடும். இப்போதைக்கு இதுக்குள்ளேயே இன்றைக்கி இந்த பக்கம் சுற்றணும். நாளை இன்றைக்கி மழை வச்ச பின்னாடி பார்த்துக்கிருவா எப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு புல் வளர்ந்துருங்க. இன்றைக்குள்ளே விறு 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 வளர்ந்துரும். நேற்று ஸ்கைப்பால் பார்க்க நல்லா தண்ணியை குடிச்சு விட்டா சாயந்தரம் எல்லாரும் ஓட்டாங்கி விட்டுட்டு யாத்தே நெட்டு போங்கடா, ஏட்டா அப்படி ஓடுறீங்க. ஒரு வேளை சின்ன வலிச்சு இப்படி தான் இருப்பா, சின்ன வலிச்சு இவ பழுன்னு பழுது கூட ஓட்டாங்க. இவளுக்கு ஓட தெரில, இழுக்கு வயிறு கீழே இழுத்துக்குச்சு. இந்த பூச்சி மருந்து ஊசி கூட கொஞ்சம் வயிறு இந்த மாதிரி சன்னமாயிரும். அது வரைக்கும் கொடுத்த தண்ணி நல்லா ஓட்டு கொட்டை குடிச்சுட்டான் நேற்று மதியம். வயிறுல ஓட முடியல, கத்திட்டு அப்புறம் தூக்கி தூக்கிட்டு போனேன். கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி தூக்கி இடையில இடையில வச்சு வச்சு போனேன். விட்டுட்டு போயிட்டாளுங்க. அவள் எங்கேயோ போயிட்டாலும் இவன் மட்டும் தனியாக நின்றுருந்தா. சரி முள்ளுக்க மாட்டிக்கிட்டு தூக்கிட்டு வரேதா. கபாலி உள்ளே எதுவுமே இல்லைடா, நெத்து இல்லைடா, இருந்தால் தருவேன், இல்லாமலே வரும். என்ன கபாலி கபாலி காதை பார்த்தேன், காதாண்டா அழகு. கபாலி பிறக்கு சார் சண்டை போடாமல் பிறக்கு நிறையா இருக்குது, ஆனால் பச்சையாக இருக்குது. இருக்கிற அளவுக்கு எடுத்துக்க. இந்தா உங்களுக்கு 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 எடுத்துக்க. ஓடியா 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 விட்டுட்டு போகுது. நீங்கள் எங்கிட்டாவது தலையை வளைச்சி நிற்கிறீங்க. உடனே இந்த கருவாச்சி மாத்த கத்துற அவர் அவளை தான் விட்டுட்டு போகிறேன் பாரு என்னைக்காவது ஒரு நாள். நேற்று வந்த செம்பரி குட்டி, அந்த செம்பரி குட்டி தான் நானும் தேடிக்கிருக்கேன், காணோம். அது வந்திருக்கா இன்னமேல இருந்தா உள்ளே இருக்கான்னு தெரில. அது இந்த இதுக்கெல்லாம் கண்ணு எப்படி இருக்கா, அது ஒரு கண்ணே ஒரு மாதிரி அந்த பூ விழுந்த மாதிரியே போச்சு. இது எப்படி நல்லா தெரியுது. பழுனே உன்ன மாதிரி மண்டை இருக்க மாட்டேன், மொட்டை மண்டை காணமே எங்கிட்டு இருக்குன்னு தெரியலையே. அந்த ஆடத்தான் பார்த்துக்கிருக்கேன். நேற்று பற்றி விட்டேன், ஆனால் வந்துருச்சு. அவங்க கூட்டத்துக்குள்ளே தெரிஞ்சிச்சு. இங்கிட்டு முன்னாடிலாம் வராது, நடுவில் தான் தெரியும். இந்த அவங்களுக்கு தெரியும், வந்தால் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஒன்று மட்டும் தெரியுது போல தனியாக ஓடுது. ரெண்டாம் வாரத்தில் ஓடுது. எங்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு என்னன்னு தெரியல, நானும் பார்க்கல. எங்கிட்ட ஆடு தான் மேய்ச்சிட்டு பார்க்குறேன். கடைசியில் பார்த்தா பண்ணி போய்க்கிருக்கு, சடனாக போயிடுச்சு. அது தனியாக போயிடுச்சு. ஓடியா வா, இங்கிட்டு வா. திருப்பி அதுக்கு பண்ணி பின்னாடி போய்க்கிருக்கியா? ஏய் ஓடியா வா கண்ணுமா, எங்கிட்ட ஓடியா. இந்தா இந்தா தூ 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 வருது வருது, நரி வருது, நரி பூச்சாண்டி எல்லாம் வராங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லாமட்டேன். நேற்று நம்ம ஊருக்கு ஒரு சரியாக இதே மாதிரி ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்குள்ளே ரோட்டு வழியாக அது பாட்டுக்கு ஒரு நரி ஒன்று போச்சுன்றாங்க. பார்த்தாங்க நிறைய பேர் வீடியோ எடுத்தாங்க. நாங்களாம் தெரில, எங்கிட்டு வரல. ஆனால் ரோட்டு ஓரத்தில் அப்படி வச்சா கம்மாக்குள்ளே தான் நான் சுற்றி அப்படி இறங்கியிருக்கோம். நரி வந்துச்சு, நரி அழிஞ்சு அந்த இனமே அழிஞ்சு வச்சு நான் நினச்சேன். ஆனால் நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு நிறைய திருப்பி பார்க்க. இந்த மாதிரி சுத்த பிளாக்லேயும் ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும். நரி பார்க்க நரி வந்திருக்குன்றாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தான் தெரிஞ்சான் ரோட்டில். அது ஒன்றே ஒன்று தான். சில பேர் எல்லோரும் வீடியோ எடுத்துக்கிட்டாங்க, ஓடி போச்சு. வயவில் ஏதோ நினச்சி ஓட்ட முடிச்சு. நானும் இந்த பக்கம் பண்ணி மானுதான் இருக்குது. நரி எனக்கு தெரிஞ்சு இனிமேல் வந்தாலும் வரலாம் கிட்ட ஏரியா. வாங்க, நீங்கள் எங்கிட்ட இருந்து வர்றீங்க? தனித்தனியாக ஏழு பிரிவாக பிரிஞ்சிருக்க. வருதுடே பூச்சாடி வருது. தூ அத்தே இரட்டை சொல்லி பின்னாடி இருக்கேன், பயப்படாமல் வராங்க. வந்தால் வந்துட்டு போந்தேன். இந்தா பின்னாடி கடைசியில் ஒரு ஆடு வந்துருக்கா. அந்த அந்த ஆடு அது வேறவங்க ஆடு. இந்த இந்த ஆடு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பழைய வீடியில் ஒரு ஆடு தனியாக நின்று கத்தி இருந்துச்சு. நம்ம கூட கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வச்சுருந்தோம். இப்போ திருப்பி அவங்க ஆட்டிலேருந்து தப்பிச்சு எப்படியோ நம்ம கூட எங்கிட்ட வந்துருச்சு. அது அவங்க ஆடை விட்டு பிடிச்சி வேறு பயம் இல்லை. ஏன் நண்டே உனக்கு ஃப்ரெண்டு வர கூட்டு வந்திருக்க நீ, அதுவும் சரியான வேகத்தில் ஓடுங்க. நம்ம நண்டு கணக்க நண்டு வரிக்குத்துற கணக்க சரி ஓட்டம் ஓடும். போ எல்லாம் இன இனத்தோடு சேர்ந்துட்டீங்க, எல்லாம் ஓடுற இனம். என்ன ஸ்கைஃபாலே நெட்டா வெறிச்சு வெறிச்சு பார்க்குறா. மேலே ஒரு ஹெலிகாப்டர் வந்துக்கிருக்கு, உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இருங்க சும் போட்டு காட்டுறேன். அந்தா போகுது, சவுண்டு தான் கேட்க தவிர எங்கே இருக்குது? அந்த இருக்கா எவ்வளோ தூரத்தில் இருக்குது. இந்த சவுண்டை கேட்டாலே பசங்க பிள்ளைங்க பயப்படுறாங்க. வா வா உங்கள் டீம்லாம் எங்கேயோ போயிருக்குங்க கேங்கு, அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. இப்போதைக்கு எங்கள் கூட மேய் இன்றைக்கி நம்மளாம் ரொம்ப தூரம் போகலங்க. நேற்று இன்றைக்கும் ஒரு சுற்று, இந்த ஒரு சுற்றுக்குள்ளேயே நின்றாச்சு. ரொம்ப ரெண்டு நாள் நல்லா ரெஸ்ட்டு பார்த்துக்கிடுவா. அடுத்த பக்கத்து ஊருக்குலாம் என்ன ஒரு இன்றைக்கி மழை பெஞ்ச போச்சுன்னா போய் போக முடியாது. நல்லா மோடம் போட்டுருச்சுங்க. ஒரே அடப்பாக இருக்குது. நேற்று இதே அடப்பில் பசங்க ஒரே இடத்துல நின்ட்டாங்க. நின்று இந்த காஞ்ச புல்லாக கடிச்சாங்க. மோடம் போட்டால் ஒரு நாள் காஞ்ச புல்லாக கடிப்பாங்க. ஆனால் என்னது சாரை சட்டை சட்டை அடிக்க போகுது, கத்தி கும்பிக்க போகிறாங்க. இந்த நிழலில் போட்டுருவோம், இந்த மரம் தான் கரெக்டு, நனையாமல் இருப்பாங்க. ஓடு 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 இங்கிட்டு அங்கிட்டு ரவுண்டு அடிச்சுக்கிட்டு ஓடு. திருப்பி மேற்க அப்படியே அந்த மரத்தை பார்த்துருச்சு. ஓடு ஓடி ஓடி அத்தே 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 அவன் கத்துறா. நேற்று மாதிரி ஏற்று அவன் கத்துறா, ஓட முடியாது. நான் மழை வருதா இப்போ தான் சாப்பிட உட்காந்தேன். பைபிள் ஒரு பத்து நிமிஷங்கள் சாப்பிட்றா, மேலே வந்துட்டு போகிறேன் சொன்ன மாதிரியே வந்துருச்சுங்க. ஒரே அட்டப்பாக இருக்குது. ஒரு அடி அடிச்சு விட்டு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். சட்டு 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 பத்து நிமிஷம் பெஞ்சாலே எல்லோரும் நனைஞ்சிருவாங்க. வா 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 பொறுமையாக பொறுமையாக பார்க்கடா. இன்றைக்கி அம்பர்லா கொண்டு வந்தாச்சு, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம நனைய மாட்டோம். இருந்தாலும் நேற்று நனைஞ்சதுக்கே நல்லா நனைஞ்சு வச்சு நடிக்கிட்டோம். இன்றைக்கெல்லாம் பாடி தாங்காது நமக்கு. பசங்களா வந்து ஒரு மரத்தில் நடுங்கடா, ஆள் ஒரு மரத்தில் நடுங்க. இறச அடிக்காத இடத்துல எல்லாம் பெரிய மரம், எல்லாம் பெரிய மரம் தான். ஓடியா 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 ஒன்றா ஒன்றா நில்லு, ஒன்றா நில்லு, சங்கத்தை கலைச்சிடாங்க. ஏய் எங்கே போக நில்லுங்க, அது போல நனைய போகிறீங்க. அதுக்கு இந்த மரமாவது பற்று நிற்க மாட்டாங்க, எங்கேயோ போய்க்கிருக்காங்க. அங்கிட்டு போகாதீங்க. ஏய் இந்த டைனோசர் எங்கெங்கே இழுத்து போகுது. அட டைனோசரஸே எங்கே போய் நல்ல இடத்த பார்த்தா நீ நனைய விட போகுது. அதில் இலை இல்லை, இதுலையாவது இலை இருக்குது, கொஞ்சமாவது நல்லா அடப்பாக இருக்குது. பார்த்தேன் கேட்க மாட்டேன்றீங்க. சரி நில்லுங்க, இப்போ ஒரு பத்து நிமிஷம் தான் சும்மா வாசல் வச்சுட்டு போயிரு. அது பாட்டுக்கு பார்த்தாலே அப்படித்தான் தெரியுது, சொல்ல முடியாது. பட்ட பட்டன்னு அடிச்சுன்னா அப்படித்தான் கத்தி குவிச்சிருவாங்க. ஓட்டு ஏண்டா கொலையாக கொள்ளாதாண்டு. சின்ன கோடையிலேருந்து சின்ன கோட்டையெல்லாம் நனைய வைக்கலாம்னு பார்க்குறேன், எதுவும் சிக்க மாட்டேங்குதுங்க. இந்த கொடையை பார்த்தோன்னே பயந்து பயந்து ஓடி போகுங்க. இல்லாட்டி அந்த மொத மொதல் அந்த மழை வந்து அடமலைக்கு எப்படியே அடைச்சடிச்சு அப்படியே போட்டோன்னே அவள் நின்றுக்கிறாள். நண்டு மா நின்றுக்கிடுவா. இந்த இந்த மற்றது நிற்க மாட்டேங்குது. எதுக்கு இப்படி சரசு டைனோ சரசு பாரு, நீ நனைய மாட்டேன்னு இருக்காரு. எல்லாம் எங்கே போய் நிற்கிறாங்க. என்ன வெட்ட வழியில் போய் நில்லுங்கடா, நல்லா நனையாமல் இருப்பீங்க. நண்டு மோளை நண்டு மோளை மைக்கில் இரட்டை சொல்லி எதுக்கு இங்கே வந்து நிற்கிறீங்க? வேண்டுதலா? ஆ அதுக்கு அங்கே போய் நிற்க வேண்டியதானே. நண்டு மலை வரியாடி இப்போ இதுக்குள்ளே? ஆ கொடைக்குள்ள வரியா? வாடி ஆத்தை பயப்படுறாளே, கொடையினால பயப்படுற. நீ வா, இப்போ பயப்பட மாட்டா. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அவ்வளோ படுறா சாமி ஓடி பண்ணுறா. ஆ நின்றுச்சுங்க, அவ்வளோதாங்க. சும்மா லைட்டாக வாசல் தொளிச்சிச்சு. ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை, தொளிச்சு விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி ஒரு மழை பெஞ்சாதாங்க ஹீட்டு வெப்பல் ஆட்டுக்கு தாக்காமல் இருக்குங்க. இல்லாட்டி களிய ஆரம்பிச்சிடும் அதிகமாக. ஹீட்டு வெப்பல் பேய் நிற்கும் போது அனலாக இருக்குங்க. என் காலுக்கு எல்லாம் அப்படியே அனலாக இருக்கப்போ ஆட்டுக்கு எப்படி தாக்கும். ஒரு மழை இன்றைக்கி நல்லா நேற்று பெஞ்ச மாதிரி இன்றைக்கி ஒரு லைட்டாக ஒரு அரை மணி நேரம் பெஞ்சாலே போதுங்க, அப்படியே அந்த ஹீட்டை தணிச்சிரும். புல் அப்படின்னால எக்கு திருப்பு இல்லாமல் நல்லா ஆடி மாதம் வரைக்கும் ஓட்டிடலாம். எப்படி பெய்யும் நினைக்கிறேன். நடிச்சலே கறிக்கட்டில் நிற்காதீங்க, அங்கே அனலாக வந்துருக்கு. மண்டே மண்டே ஆட்டு ஆத்தாடி ஆத்தா. என்னங்க இங்கேருந்து ஒரு மலையை காணோம். இங்கே ஒரு மலை இருந்துச்சு, ரெண்டு மலை ஒட்டி ஒட்டி இருந்துச்சு. என்ன மலையை காணோம்? அந்த அளவுக்கு அடிச்சு ஊற்றிக்கிருக்கு. அங்கெல்லாம் சரியான மழை. அப்படியே சட்டை சட்டை இங்கிட்டு வந்துருமா, அப்படியே ரிப்பீட்டு தான். இன்றைக்கி நம்ம குளித்தோம். எப்படி மழை பெய்யணும் வேண்டிக்கா மீடியமே. நூறு வருஷம் வாழ்க, பத்து உள்ள பத்து நூறு வருஷம் வாழ்க வாழ்க வாழ்க. நேற்று நல்லா மழை, இன்றைக்கி ஒரு மழை வந்துச்சுன்னா அப்படித்தான். நல்லா நடங்க நட, எல்லோரும் மழை வந்துக்கிருக்கு. ஏதாவது ஒரு முள்ளுக்குள்ளே போய் நின்றுக்கிறணும். நடந்துக்கிட்டே இருங்க. நனைய போகிறீங்கடி, நீங்கள் நனைய போகிறீங்க, தெத்தியில கடிக்க போகிறீங்க, நனைய போகிறீங்க.
அது மழை பின்னாடியே வந்துக்கிருக்கு. ஏதாவது முள்ளு மரத்தில் போட்டால் நனையாமல் இருக்கலாம். அப்படியா கும்புரு சத்தம் கேட்குதா? குடு குடு குடுன்னு வேர்ல்டு வார் டூ நடக்குது, அடுத்து வேர்ல்டு வார் த்ரீ. நம்ம ஓடிடு, நிற்காத, ஏதாவது சேஃபான இடத்துல ஓடி போய் தெனாவட்டு தான் அது டைனோசர் தான் நம்ம ஓடுது. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? கிணறு கிணறு எட்டி பார்க்குறீங்க. எது கிணறு கிணறு எட்டி பார்க்குறீங்க? ஓடுங்க. என்ன இருக்குது கிணறு? இப்போ இந்த வேப்ப குளிக்கிற ஆவுற ஆளுங்க கீழே வா, தண்ணி அப்படியே கலங்கி போயிருக்கு, உள்ளெல்லாம் இறங்க முடியாது, ஓடுங்க அங்கிட்டு. வேப்பங்குலை தான் ஆவுற ஆளுங்க. என்னாண்டே தெரியலங்க. நேற்று இதே இடத்துல மைக்கில் இப்படி தான் கழுத்தை ஒரு மாதிரி வளைச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த குட்டியும் என்னன்னு தெரில, கழுத்தை கழுத்தை வளைக்குதா, கழுத்தை தொடாதான்றது, கழுத்தை தொடாதான்னு இதே மாதிரி தாங்க மைக்கில் இருந்தா. அப்புறம் ஒரு நாலு மணி மேலே தாங்க சரியானே அதே மாதிரி தாங்க இது இருக்குது. என்னண்டே தெரில, ஒன்றும் கடிக்க முடியல. இந்த இடத்துக்கு வந்தாலே ஆடெல்லாம் கழுத்தை வளைச்சிக்கிறது படுத்து படுத்து எந்திரிக்குதுங்க. மாதிரி கழுத்தை தொடாதான்றது. கொட்டாங்கழியை கொட்டினா தெரியும் ஒரு மாதிரி இருக்குண்டு. இது என்னன்னே தெரில. வேறு ஆடு முட்டலைங்க. நேற்று இதே மாதிரி தாங்க தானே அந்த மைக்கில் தவறாமல் மைக்கில் இதே மாதிரி இதே இடத்துலாங்க சுருண்டு சுருண்டு விழுந்து அதே மாதிரி சுருண்டுறா, வலி தாங்க முடியல. கழுத்தை ஒரு மாதிரி சாய்க்கிறா, அதே மாதிரி தான் சாய்ச்சி. ஆனால் சரியாயிடுச்சு, அசை போட்டான். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கழிச்சாச்சு. அதே மாதிரி தான் இவ்வளோ இருக்கா. கழுத்தை தொடாதான்றாந்தா என்னண்டே தெரியல, கழுத்தை மட்டும் தொடாதான்றா. என்ன ஆச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியலங்க. எதுவும் கள்ளிச்செடி இந்தா இருக்க கள்ளிச்செடியை கடிக்கிறனாலயா, இல்லை நாக்கொட்டான் செடி இருக்கும், நாக்கொட்டான் தான் அங்கே ஒரு நாக்கொட்டான் இருக்கனால தான் கடிக்கிறாளுக. கள்ளிச்செடி நாக்கொட்டான் தான் கடிப்பாளுக அதிகமாக பஞ்சத்துக்கு, அதனால அப்படி வருதோ ஒன்றும் தெரிலங்க. ஆனால் இங்கே தாங்க, இங்கே வந்தால் மட்டும் தாங்க ஆடெல்லாம் சுருண்டு சுருண்டு விழுகுது. என்னான்னு கண்டுபிடிக்க முடியல. பாப்போம் இந்தா கடிக்கிறா, இந்த அப்படி தான் ஒன்று ஒன்றா லைட்டாக கடிக்கிறா, கண்டே பிடிக்க முடியல. இந்தா லைட்டாக கடிக்கிறா, என்னன்னு ஒன்றும் புரியல. யாராவது கிடமாட்ட கேட்பா, இல்லாட்டி செம்பரி ஆட்டுக்காரனை கேட்டால் தெரிஞ்சிடும். நேராக வராளுங்க ரெண்டு பேர் பாரு. அந்த நாக்கொட்டான் செடி கள்ளிச்செடி தான் கடிப்பாளுங்க. அந்த இலைய இலையை கடிப்பாளுங்க, இந்த கடிக்கிறாளுங்க. ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டேங்குது. அந்த இலையை மட்டும்தான் கடிக்கிறாளுங்க. இலை ஆனால் பச்சை பசேன்னு தாங்க இருக்குது. எப்பயுமே சப்பாத்தி களி மாதிரி வெயில் காலத்து கூட பசங்க என்ன என்னடி கருவச்சி மாலை ஒன்றும் இல்லடி, என்கிட்ட இங்கிட்ட நெத்து இல்லடி, என்ன என்னடி செய்ய சொல்கிற, என்னை இருக்கிற புள்ள மெய்யும் வாரு விட மாட்டேன்றா. ஏழை இல்லடி, ஏ ஆத்தை நம்ப மாட்டேன்றா. என்ன விட்டு உனக்கு என்ன ஆச்சு? உனக்கு என்ன பேசாமல் கம்முன்னு நிற்கிறியே? நாங்கடா அது புதுசு புதுசாக வருதே. என்ன தெனாவட்டே இவன் போயிட்டாங்க வரு, ஓடி போயிட்டாங்க வரு.
கொட்டாங்கழுவி கடிச்சா கூட அது எப்படி கழுத்துலேயே கடிக்கும்? இந்த மைக்கிளுக்கு அதே மாதிரி தான் இருந்துச்சு. இது இந்த நம்ம சின்ன குதிரைக்கு அப்படி தான் இருக்குது. கொட்டாங்கழுவியே இல்லைங்க, இது ஏதோ ஒரு செடி திங்கிறனால அப்படி வருதுன்னு நினைக்கிறேன். அதான் அப்படியே தான் இருக்கு. கரெக்டாக அதே இடத்துல அதே மாதிரி தான் இருக்குது. எந்த வித கழுத்துலேயே அது இடமும் அப்படித்தாங்க இருக்குது. பார்ப்போம், யாராவது இருந்தால் கேட்டு பார்ப்போம்.
எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆகுமா நம்ம வடக்கு பக்கம் வந்து. எனக்கே சரியான ஆகும் தெரிலங்க. போய் இந்த கரையில் இருக்க கொடிவா திங்க விடணுங்க. கரையில் அந்த அன்னைக்கு அந்த மூலையை விட்டோம், இன்றைக்கி நம்ம இந்த பக்கம் வந்திருக்கோம். நேற்று நைட் நல்லா பதம் பார்த்துருப்பாங்க போல, தொலி அடிச்சிருக்காங்க நம்ம பையன் உள்ளிங்க பண்ணி ஐஸ் நிறையா பாருங்க, அடித்து தொல்லி அடிச்சிருக்காங்க. அடிச்சு அங்கிட்டு இங்கிட்டு பரம்பு அடிச்சிருக்காங்க. எங்கிட்டு விவசாயம் பண்ண போகிறாங்களா? நிறைய இது வரைக்கும் அடித்து வச்சுருக்காங்களே, ஈரமாக இருந்திருக்கும். அதான் பயவில் குடிச்சு நல்லா அவங்க பாரு தோண்டிச்சாங்க. பண்ணி ப பார்க்கத்தாங்க அது மோசமானதுங்க, இந்த அளவுக்கு தோன்றிருக்கு. அண்ணனும் தம்பியும் நம்ம மைக்கில் ரிக்க பாண்டியும் மேய வரல. வந்தால் இந்த இடத்துக்கு வந்தால் சரி சரிச்சு வருது. அங்கே பாரு அவனை பாரு, நல்லா ஏறி சரிஞ்சிடா. என்ன நீ மேய்ஞ்சு பகர் கூட நம்பலை, அரை பகர் கூட நம்பலை. ஆனால் விளாட்றதுல மட்டும் குறைச்சல ரெண்டு பேர் ஏறி விளாடுறாங்க. என்ன அந்த அவனை கபாலியை காணோம். வருவான் அத்து பிடிச்சி ஓடி வருவான். அவன் இறுக்கி பாண்டி எல்லாம் ஏறி வந்தால் சிறுவாண்டெல்லாம் ஏறுவாங்க. சரி சரி சொல்லுவாங்க. நல்லா ஏற விளாட கரெக்டாக இருக்கும். ஐயா ஐயா இல்லை சரிச்சு விளாடுங்க ரெண்டு பேரும். கண்ணுமே மகளும் கருவாச்சி மகளும் ரெண்டு பேரும் அக்கா தான். அவங்க அம்மாவும் அக்கா தங்கச்சி, நீங்களும் அக்கா தங்கச்சி ஆகிட்டீங்களா? ஆ கருவாச்சி கண்ணுமே மகளாய் நீ கொம்பு முளைச்சி அடி உனக்கு என்னடி பண்ணுறவ இந்த கே விளையாடு ரெண்டு சொல்லி நீ விளாடலையா இன்னைக்கு? அப்படியே எனத்தாவது கடிச்சிக்கிட்டே வாங்க. ரெண்டு கொடி கிடியே அந்த அது வரைக்கும் கொஞ்சம் கொடி இருக்குது. ஆனால் அந்த கொடி இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புழுவெல்லாம் கரைஞ்ச பின்னாடி நல்லா இதில் கறிக்கட்டில் வளர புல் தான் கொஞ்சம் புழுவாக புல் முளைக்குதுன்னு புல் புழு வருவாங்க. ஆனால் வேறு வழி இல்லை, இதைத்தான் நம்ம மேய்ஞ்சாகணும். எங்கே போனாலும் புழுவை கடிச்சு தான் ஆகும். பார்த்தீங்களா பன்னி பயவுள்ளைய நல்லா விவசாயம் பண்ண போதுங்க. எம்பிட்டு தோண்டி வச்சுருக்க பாருங்க. பார்க்க மாட்டேன், நல்லா நிறையா இப்படி தோண்டியிருக்கே. வரும்போது பார்க்கல, போகும்போது இப்போ தான் பார்த்தேன். என்னடா பள்ளமாக இருக்குன்னு பார்க்குறேன். நிறையா இருக்குங்க. பன்னி எக்குத்து புல்லாக மாதிரியா வந்துருச்சு. நேற்று ஒரு கண்ணு தெரியாத ஒரு செம்பரி ஆடு இருந்துச்சுல, அது மறுபடியும் இன்றைக்கி பிரிஞ்சிருச்சாங்க. இப்போ தான் அந்த ஆட்டுக்காரர் சொல்லியிருந்தாங்க, அது அதுக்கு ஒரு குட்டி வர இருக்குது. அது தனியாக அங்கே வாடுறது குட்டியும் அது பிள்ளையும் தனியாக வாடு மேய்ஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. அது ரெண்டு கண்ணுமே போச்சாங்க அந்த செம்பரி ஆட்டுக்கு. ஆனால் காது நல்லா கேட்குது. என்ன தெரியல, இதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்துச்சான். இப்போ தான் கொஞ்ச நாள் இப்போ ஒரு ரெண்டு மூ ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் கண்ணு சரியாக இல்லை. இப்போ ஊசி போட்டு பார்த்தாங்க, எதுவுமே கேட்கல. அதனால் சொட்டு மருந்து தான் ஊற்றுறாங்களாம். கொஞ்சம் ஒரு கண்ணு நல்லா தெரியுதான், ஒரு கண்ணு இன்னும் தெரில. ஆனால் ஒரு கண்ணு நல்லா வேலை செய்யுது வேறு. முக்கால்வாசி இதுக்கு முன்னாடி இந்த ஆடுக்கெலாம் அந்த மழை கை நோய் வரும். ஆனால் இதுக்கு சுத்தமாக கண்ணு இல்லாமல் போச்சு. இந்த ஆடுக்கு தனியாகவே தெரியுது. அதனால் நாய் கடிச்சு பிடிச்சி சேர்த்து சேர்த்து பற்றி வராங்க. ஆனால் நம்ம இதில் இது ஒரு ஆட்டுக்கு நல்ல அந்த நாட்டுக்கருவில் முள் நல்லா கண்ணில் குத்திச்சுங்க. எந்த ஆடு எனக்கு தெரியல, கச்சாவா தெனாவட்டா அப்புறம் எதுன்னே சரியாக தெரியல. சொட்டு மருந்து போய் நான் மெடிக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்து ஊற்றுனுங்க. ரெண்டே நாள் சரியாயிருச்சுங்க கண்ணு. இப்படி சொன்னால் நம்ம மட்டும் ஆ நம்ம ரெக்கி பாண்டிக்கு கோழி குத்துனது அது வேறு. அது ஒன்று அப்படியே கண் இந்த புரு வெள்ளை ஒரு வெளியே வந்துருச்சுங்க சின்ன பிள்ளையில. அந்த வெள்ளையாக வெளியே வந்து இப்படி நிற்கிதுங்க வெளியே. நான் கூட கண்ணு இதாக போச்சுங்க. சொட்டு மருந்து ரெண்டு நாள் ஊற்றுனுங்க, சூப்பராக கட்டுச்சுங்க. ஆனால் சொட்டு மருந்து ஊற்றுனா அது கேட்குங்க. ஏன்னா அந்த க அந்த ஆட்டோட கண்ணை பார்த்தேன், வெள்ளையாக பூ விழுந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏதோ குத்தி இருக்கா அப்படின்னு பார்த்தா குத்தலாம் இல்லை. ரெண்டு கண்ணும் அந்த இருக்க இருக்க ஏதோ ஒரு சா ஏதாவது உடம்புல அந்த வைட்டமின் ஏதாவது குறையா இருந்தால் மனுஷனுக்கு வர மாதிரி மழை கண்ணு மாதிரி அது ஒரு இதாக போச்சு. ஆனால் ஒன்று ஒன்று இறை கடிச்சா அது சரியாக மாறிடும். அதுக்கேற்ற இறை கடிச்சா போதும். ஆனால் சொட்டு மருந்தும் நல்லா கேட்குங்க. நம்ம ரெக்கி பாண்டிக்கு அப்படியே வெளியே வந்துச்சுங்க. அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி இப்போ கண்ணு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிருச்சுங்க. சொட்டு மருந்து பரவாயில்ல, மனுஷனுக்கு ஊற்ற சொட்டு மருந்துங்க அது. ஆனால் நம்ம ஆடு கட்டுருச்சுங்க நல்லா. அதெல்லாம் கடிக்க மாட்டீங்க, இறா இருக்குன்னு விட்டுட்டு போயிடுவீங்க. இப்போ செந்தட்டினா அங்கே ஒரு செந்தட்டி நல்லா கும்பலாக இருக்குது, அதான் தின்றாங்க. முதல்ல அந்த ஏரியா பக்கம் தொட்டே பார்க்க மாட்டாங்க. நான் மைக்கேல் மாட்டேன் நண்பா, என் நண்பன் மைக்கேல் என்னாச்சு கடிச்சு பிடிச்சா? என்ன நண்பா எறும்பு கடிக்குதா? ஐயய்ய என்ன நண்பா என்ன நண்பா கடிக்கிறா கடிக்கிறான்றியா? இருறா இருறா வரட்டா இருறா வர இருறா வரண்டா இங்கே வாரு நண்பன் இருறா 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 எடுத்தோன்னே எங்கண்ணா இருக்கு எங்கண்ணா இருக்கு என்னடா இந்த இருறா தட்டி விட்டு தாண்டா போகும். இந்த ஒரு கால் புள்ள இருக்கணும். ஏன் யாத்தை இங்கே வர்றான் ஏழை என்ன தள்ளி விட்ற அப்புறம் அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா போயிட்டா. அத்தடி அத்தை இங்கே இருக்கும் குழு காலம் வச்சுட்டான்டா.
கடி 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 கடி. இன்னைக்கு மைக்கேல் என் நண்பனை கடிக்குது எறும்பு. நண்பா ஒரு நாள் எறும்பு கடிச்சா ஓடியா. அவ்வளோதான், நான் தட்டி விட்டுண்டா, ஒன்றும் செய்யறா. ஆ அவ்வளோதான்டா, ஒன்றும் செய்யறா.
சரி நண்பர்களா, நான் இப்போ வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. மழை இன்றைக்கி லீவ் போட்டுருச்சு. எனக்கு தெரிஞ்சு நைட்டு தான் காட்டுது மேப்பில். எப்படியும் எட்டரைலேருந்து பதினொன்றரைக்குள்ளே போல மண்டே போலக்கும்னு நினைக்கிறேன். நல்ல மழை. சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி புது வெளில பெரிய வெளில சந்திக்கலாமா? நீங்கள் மழை பெய்யுன்னு பார்த்தா எதிர்பார்க்கல, ஏன்னா சூட்டை கிளப்பிடும் ஆட்டுக்கெல்லாம். நைட்டு பெய்யும் நினைக்கிறேன். எப்படியும் இடியம்மனுக்கு நீ ஃபோனை போட்டுற வேண்டியதான். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கா, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. நான் கிளம்பலாமா? பட்டா நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போமா? கிளம்புவோமா? பாய்.